இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Puspakom ஊழல் தொடர்பில் ஆடவர் கைது. தலைநகரில் உள்ள புஷ்பகோம் எனப்படும் கணினி வாகன பரிசோதனை மையத்தில் ஊழல் நிகழ்ந்ததாக சந்தேகிக்கப்படும் விவகாரம் தொடர்பில் ஆடவர் ஒருவரை எஸ் பி ஆர் எம் கைது செய்துள்ளது. ஊழல் தடுப்பு ஆணையம் மற்றும் சாலை போக்குவரத்து இலாகா இடையிலான விவேக ஒத்துழைப்பின் வாயிலாக நாற்பது வயதுடைய அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். புத்ரஜெயாவில் உள்ள எஸ் பி ஆர் எம் தலைமையகத்தில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் அவ்வாடவர் கைது செய்யப்பட்டார். சோதனைக்கு உட்படுத்தப்படும் வாகனங்கள் அச்சோதனையில் லுலு செயல்படுவதாக ஒவ்வொரு வாகனத்திற்கும் கணிசமான தொகையை அந்த ஆடவர் செலுத்தியதாக நம்பப்படுகிறது. அவ்வாடவரை விசாரணைக்காக தடுத்து வைப்பதற்கான அனுமதி புத்ரஜெயா நீதிமன்றம் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்து சமயத்திற்கான ப்ளூ பிரிண்ட் தயார் செய்யப்படும், டத்தோ சிவக்குமார் தகவல். நாட்டில் உள்ள இந்து ஆலயங்கள் அமைப்புகளை ஒன்றிணைக்கும் முயற்சியாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ நார் நடராஜா முயற்சியில் மஹிமா எனும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதன் தலைவராக செயல்பட்ட தான் ஸ்ரீ நடராஜா அப்பதவியை டத்தோ சிவகுமாரிடம் ஒப்படைத்தார். அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதன் உண்மை நோக்கத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தாம் செயல்பட்டு வருவதாக சிவகுமார் கூறினார். குறிப்பாக நாடு முழுவதும் உள்ள இந்து ஆலயங்களுக்கு பயணம் மேற்கொண்டு அமைப்பின் பொறுப்பாளர்களை சந்தித்து ப்ளூ பிரிண்ட் ஒன்றை தயார் செய்ய போவதாக குவாலகுபுபாருவில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு வருகை மேற்கொண்ட அவர் கூறினார். இந்து சமயத்தில் இருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்த ப்ளூ பிரிண்ட் உறுதுணையாக இருக்கும் என நம்புவதாக டத்தோ சிவகுமார் கூறினார். இதற்கிடையில் அவர் முன்னெடுத்திருக்கும் திட்டத்திற்கு பல ஆலய நிர்வாகங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றன. அதேபோன்று இந்து அமைப்புகள் நல்ல வரவேற்பை கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. சங்கீத பரத கலாஞ்சலி நாட்டிய பள்ளி மாணவிகளின் சலங்கை பூஜை. இப்போ சங்கீத பரத கலாஞ்சலி நாட்டிய பள்ளி மாணவிகளின் சலங்கை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அறுவர் பங்கேற்ற இந்த பரதநாட்டிய நிகழ்வு ஈப்போவில் உள்ள அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. இப்பள்ளி நடன ஆசிரியராக உஷாநந்தினி கிருஷ்ணசாமி செயல்பட்டு வருகிறார். யாஷ்மிதா தேவி தேவானந்த், பவித்ரா மோகன், சஷிலா நாயர் பாஸ்கரன், டஷாகா ஸ்ரீ பாலமுருகன், திவ்யஸ்ரீ ரகு, ராஷனா சந்திரசேகரன் ஆகியோர் சலங்கை பூஜை கண்டதாக நடன ஆசிரியை ஸ்ரீமதி உஷாநந்தினி கூறினார். இந்த சலங்கை பூஜையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கடந்த முப்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் நடனம் பயின்ற மாணவிகளில் பதினேழு அரங்கேற்றம் கண்டதுடன் முப்பதுக்கும் மேற்பட்ட சலங்கை பூஜைகள் நடந்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீமதி உஷா நந்தினி கிருஷ்ணசாமி. என்னுடைய நாட்டிய வகுப்பின் பெயர் பெர்சத்வான் கபுடாயான் சங்கீத பரத கலாஞ்சலி. நான் கடந்த ஒரு முப்பது வருடமாக இந்த நாட்டிய பள்ளி நடத்திட்டு வருகிறேன். இங்கே செட்டியார் கோயிலில் தான் கிளாஸ் நடத்திட்டுருக்கேன். பதினான்கு அரங்கேற்றம் முடிச்சிருக்கேன். முப்பதுக்கும் மேற்பட்ட சலங்கை பூஜையும் முடிச்சிருக்கேன். இன்றைக்கி பிள்ளைங்க எல்லோரும் நல்லபடியாக ஆடி முடித்தாங்க. உங்களோட ஆதரவுக்கு நன்றி.
சீனாவை புரட்டி போடும் புதிய வைரஸ் மலேசியாவில் தகவல் இல்லை. சீனாவில் அதிக அளவில் பரவி வரும் H M P A V எனப்படும் மீதா நியூ மோ வகை புதிய வைரஸின் அச்சுறுத்தல் குறித்து சுகாதார அதிகாரிகளிடம் இருந்து புதுப்பிக்கப்பட்ட எந்த தகவலையும் அரசாங்கம் பெறவில்லை. அந்த சுவாச நோய் தொற்றின் நிலையை அமைச்சகம் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் பொதுமக்கள் கவலைப்பட வேண்டாம் என்றும் சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் சுல்கிஃப்லி அகமது கூறினார். தங்களுக்கு சமீபத்திய தகவல் எதுவும் வரவில்லை. தொடர்ந்து கண்காணிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த விஷயத்தில் உறுதியான தகவல் கிடைத்தவுடன் ஒரு செய்திக்குறிப்பு அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவதாக அவர் சொன்னார். இதுவரை தேசிய தயார்நிலை மற்றும் பதிலளிப்பு மையம் சமீபத்திய தகவலை வழங்கவில்லை. முன்னதாக கோவிட் பத்தொன்பதின் முதல் சம்பவம் சீனாவில் ஏற்பட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு H M P V என் அச்சுறுத்தலை அந்நாடு எதிர்கொள்கிறது என்று சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவித்தன. சுவாச நோய் தொற்று வடக்கு சீனாவில் பரவலாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சம்பவங்களில் பதினான்கு வயதுக்குட்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நோய் அறிகுறிகளில் இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.